அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய மைத்ரேய முகூர்த்தத்தை பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதத்தில் மொத்தமாக மூன்று மைத்ரேய முகூர்த்தங்கள் வந்திருக்கு. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் இந்த மாதம் தங்கம் வாங்குவதற்கு நல்ல நாள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தங்கம் வாங்குவதற்கு நல்ல நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த திரிபுஷ்கர யோகத்தை நாம் பயன்படுத்திக்கலாம். திரிபுஷ்கர யோகம் அப்படின்றது ஒரு முறை நாம் தங்கம் வாங்கினால் மறுபடியும் இரண்டு முறை தங்கம் வாங்குகின்ற யோகத்தை அந்த யோகமாகப்பட்டது நமக்கு ஏற்படும். அப்போது திரிபுஷ்கர யோகம், த்விபுஷ்கர யோகம், இப்படி யோகங்கள் நமக்கு இருக்குது. இந்த நாட்களில் கண்டிப்பாக தங்கம் வாங்குங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் தங்கம் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கீங்க. எந்த நாளில் வாங்கினா அது நல்லபடியாக இருக்கும், வாங்கின தங்கத்தை நாம் போட்டு அனுபவிக்கலாம், அல்லது வந்து அது ஒரு நல்ல சொத்தாக மாறும், எந்த நாள் அப்படின்னு கேட்டால் இந்த திரிபுஷ்கர யோகத்தை பயன்படுத்திக்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா குரு புஷ்கர யோகம்தான் சிறந்தது. இப்போ நான் டெஃபினேஷன் தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன், அதனால் நீங்கள் குழப்பிக்கொள்ள வேண்டாம். குரு புஷ்கர யோகம் ரொம்ப சிறந்தது. ஆனால் அந்த குரு புஷ்கர யோகம் மாதா மாதம் வராது. வருடத்தில் ஒரு இரண்டு முறையோ மூன்று முறையோ மட்டும்தான் அந்த குரு புஷ்கர யோகம் என்பது வரும். அது இந்த வருடத்தில் இதுவரை நமக்கு வரலை. ஒன்று. இரண்டாவது திரிபுஷ்கர யோகம், திவிபுஷ்கர யோகம் மாதா மாதம் நமக்கு ஏற்படுவது உண்டு. மாதா மாதம் அதை நாம் நம்முடைய சேனலில் பதிவிட்டுட்டு வரோம். திவிபுஷ்கர யோகம் ஒரு முறை தங்கம் வாங்கினால் மறுபடியும் மற்றொரு முறை தங்கம் வாங்குகின்ற யோகம் ஏற்படும். ஆக மொத்தம் இரண்டு முறை. அடுத்து திரிபுஷ்கர யோகம் ஒரு முறை தங்கம் வாங்கினால் மறுபடியும் இரண்டு முறை தங்கம் வாங்குகின்ற யோகத்தை அந்த யோகமாகப்பட்டது நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதைத்தான் திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இந்த திரிபுஷ்கர யோகத்தை பயன்படுத்தி நிறைய சகோதரிகள் வந்து நகையை வாங்கியிருக்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் வாங்குகின்ற யோகத்தை அவங்க வாங்கின அந்த நேரம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதை வந்து நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருக்கிறாங்க. தங்கம் நாங்கள் எப்போ வாங்கினா நல்லது அப்படின்னு கேட்டால் இந்த ஒரு நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்படி சிலர். மற்றும் இன்னொன்று என்னன்னு கேட்டால், இப்போ நம்ம அனாவசியமாக செலவழிப்போம். இப்போ வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறோம். அப்போல்லாம் அண்ணாச்சி கடை இருக்கும். அண்ணாச்சி இது வேணும் அப்படின்னு கேட்டால் அவர் வந்து ஒரு நியூஸ் பேப்பரில் பொட்டலம் கட்டி கொடுப்பாரு, அதை நாம் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் இன்றைய காலகட்டம் அந்த மாதிரி கிடையாது. சூப்பர் மார்க்கெட் ஒரு ட்ராலி தராங்க, அதை நாம் வந்து தள்ளிட்டே போயிட்டு எல்லாத்தையும் வாரி போட்டுட்டு வந்துடுறோம். வீட்டில் வந்து அதை நம்மால் அடுக்கவும் முடியாது. என்ன வாங்கினோம் அப்படின்ற அந்த யோசனை கூட நமக்கு இருக்காது. எப்பயோ நம்ம வீட்டை க்ளீன் பண்ணும்போது அதெல்லாம் புழு பூச்சியாக இருக்கும். இப்படியெல்லாம் நாம் காசை வீண் விரயம் வந்து பண்ணுவது உண்டு. ஒரு புடவை ஷாப்புக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு புடவை வாங்குவதற்கு பதிலாக நான்கு ஐந்து வாங்கிறோம். இப்படியெல்லாம் நம்ம வீண் செலவு பண்ணுறோம். அதுவே திரிபுஷ்கர யோகம் இருக்குது, அந்த நாளில் நம்ம வாங்கலாம். வாங்கினா அது மறுபடியும் வாங்குகின்ற யோகத்தை நமக்கு ஏற்படுத்துது. அதை நாம் கண்கூடாவே பார்த்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் தங்கம் இன்றைய காலகட்டத்தில் ஒரு சொத்தாக மாறிவிட்டது. அதனால் நாம் இவற்றையெல்லாம் தவிர்த்து ஒரு பத்து ரூபாயை சேர்த்து வச்சு தங்கம் வாங்கலாம் அப்படின்னு சேமிக்கக்கூடிய ஒரு எண்ணமும் நிறைய பேருக்கு இந்த திரிபுஷ்கர யோகத்தினால் ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் நான் வந்து டெஃபினேஷனாக சொல்கிறேன். இந்த யோகத்தை நாம் எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னும், இந்த யோகத்தில் நிச்சயமாக வாங்குங்கன்னு நான் உங்களை சொல்லலை, வாங்கினா இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னும், சிக்கனமாக இருந்து அந்த பணத்தை சேர்த்து வச்சு நாம் இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ இந்த திரிபுஷ்கர யோகத்தில் நாம் எதை தவிர்க்கலாம் அப்படின்னா, முதல் முதல்ல மாத்திரை நாம் சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த அந்த சாப்பிட்றத நீங்கள் வந்து தவிர்க்கலாம். ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு முதல் முதல்ல போகிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் தவிர்க்கலாம். ஒரு ஆப்ரேஷனுக்கு அந்த நேரத்தில் டேட் குறிக்கிறீங்க அப்படின்னா அதையும் தவிர்க்கலாம். இப்படி தவிர்த்துட்டு நீங்கள் ரெகுலராக போடுறீங்க அப்படின்னா அதை நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது தங்கம் வாங்குறத பற்றியும் இந்த மருத்துவத்தை பற்றியும் பார்த்தோம். அடுத்து கோவிலுக்கு போகலாம். இந்த மாதிரி நேரத்தில் கோவிலுக்கு நாம் போனால், சில கோவிலுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு வருடத்துக்கு முன்னாடி போகிறேன் போனேன், ஆனால் போகணும்னு தோணுது, என்னால் போக முடியல, இப்படி பலர் நம்மில் நினைப்பது உண்டு. அந்த மாதிரி இல்லாமல் இந்த திரிபுஷ்கர யோகத்தில் நாம் போனோம் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் போகின்ற அந்த யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து ஸ்தோத்திர பாராயணங்களை இந்த நேரத்தில் வந்து நாம் செய்யலாம். சரி, இத்தனை சொல்லிட்டீங்க, எப்போ அந்த திரிபுஷ்கர யோகம் வருது அதைத்தான் சொல்லுங்களேன், அதற்காகத்தான் நாங்கள் காத்து கொண்டிருக்கோம் அப்படின்னு நிறைய பேர் வந்து நினைக்கிறீங்க. இப்போ நாம் திரிபுஷ்கர யோகத்தை வந்து பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை இருபது, அதாவது காலையில் பத்தொன்பதுன்னு சொல்லும்போது விடிய காத்தால இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலையில் ஒரு மணி ஏழு நிமிடத்தில் இருந்து ஆறு மணி எட்டு நிமிடம் வரை இருக்குது. இந்த நேரம் வந்து நமக்கு எந்த விதத்திலும் பயன்படாது. அடுத்து ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலையில் ரெண்டு மணி ஐந்து நிமிடத்தில் இருந்து ஆறு மணி பத்து நிமிடம் வரை இருக்குது. இதுவும் நமக்கு எந்த விதத்திலும் பயன்படாது. ஏன் அப்படின்னு கேட்டால், இதுவும் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு அப்படின்னா அதிகாலை இருபத்தி ஐந்தாம் தேதி நமக்கு இருக்குது, ரெண்டு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே. அப்போது இந்த ஆகஸ்ட் பத்தொன்பது அதாவது இருபது காலை மற்றும் இருபத்தி நான்கு அதாவது இருபத்தி ஐந்து காலை, இந்த ரெண்டுமே நமக்கு பயன்படாது. அப்போது பயன்படுவது எது அப்படின்னு கேட்டால் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி வந்து நமக்கு இருக்குது. முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலையில் ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடத்தில் இருந்து ரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை இருக்குது. அதாவது மதியம் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி காலையில் ஆறே காலுக்கு ஆரம்பமாகி கிட்டத்தட்ட ரெண்டரை மணிக்கு முடியுது. அதனால் இந்த நேரத்தை நீங்கள் நல்ல விதத்தில் தங்கம் வாங்குவதற்கு பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக மென்மேலும் தங்கம் சேரும். இப்போது இந்த திரிபுஷ்கர யோகத்தை பயன்படுத்தி எத்தனை பேர் எத்தனை கிராம் அல்லது எவ்வளவு வந்து வாங்கியிருக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி பதிவு பண்ணும்போது இதை பார்க்கக்கூடிய சகோதரிகளுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அவங்களுக்கும் இந்த திரிபுஷ்கர யோகத்தை வந்து பயன்படுத்திக்கணும் என்ற எண்ணம் இருக்கும். அவர்கள் மறுபடியும் மறுபடியும் வாங்கினால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அந்த சந்தோஷம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஆசீர்வாதமாக வந்து முடியும். உங்களுக்கும் புண்ணியம் வந்து சேரும். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதுவரை பார்க்கலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நல்ல ஆதரவை கொடுக்குறீங்க, சீக்கிரமாக வீடியோ போடுங்க, நிறைய வீடியோ போடுங்க அப்படின்னும் சொல்கிறீங்க. நிச்சயமாக உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் சீக்கிரமாகவே நேரத்தோடு போடுவதற்கு நான் பார்க்குறேன். இதுவரை நம்முடைய சேனலை எத்தனையோ பேர் ரொம்ப ஆதரவு பண்ணியிருக்கிறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.